Hi friends, welcome back to A H L Maths. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட், வர்க்கம் அண்ட் வர்க்க மூலம், இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து ஸ்கொயருக்கும் ஸ்கொயர் ரூட்டுக்கும் வந்து கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால வந்து இந்த வீடியோ, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கொயர்னால் என்னன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ ஒன் ஸ்கொயர், இப்போ இந்த ஒன்னுக்கு மேலே பவரில் வந்து டூன்னு வந்து போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா இதை தான் வந்து ஒன் ஸ்கொயர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒன் ஸ்கொயர் அப்படின்னா என்னன்னா, கொடுத்துருக்க நம்பரை அதே நம்பரால் மல்டிபிள் பண்ணுறது தான் வந்து ஒன் ஸ்கொயர், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒன் ஸ்கொயர்னு இருக்குது, ஒன்னோட வந்து ஒன்னை வந்து திரும்ப மல்டிபிள் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ ஒன் ஒன் ஜார் ஒன்று. ஸோ ஒன் ஸ்கொயரோடது ஒன்று, ஓகேங்களா? ஸோ இப்போ டூ ஸ்கொயர், டூ ஸ்கொயர் அப்படின்னா டூக்கு மேலே பவரில் வந்து டூ வந்து இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதை தான் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டூ ஸ்கொயர் அப்படின்னா ஸோ கொடுத்துருக்க நம்பரை அதே நம்பரால் மல்டிபிள் பண்ணணும். So two into two, two twos are four, two ஸ்கொயரோடது four, ஓகேங்களா? ஸோ த்ரீ ஸ்கொயர், த்ரீ ஸ்கொயர்னால் த்ரீயோட த்ரீயை வந்து மல்டிபிள் பண்ணணும், ஓகேங்களா? Three threes are nine. So three ஸ்கொயர்னால் nine. Four square அப்படின்னா four into four. So four into four sixteen, ஓகேங்களா? ஸோ இதே வந்து ஃபைவ் ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா five into five, five into five twenty five, ஓகேங்களா? அதே செவன் ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா seven into seven forty nine. Nineteen square கொடுத்துருந்தாங்கன்னா nineteen into nineteen. Twenty five square கொடுத்துருந்தாங்கன்னா twenty five into twenty five. கொடுத்துருக்க நம்பரை அதே நம்பரால் மல்டிபிள் பண்ணுறது தான் வந்து ஸ்கொயர், ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்கொயர் ரூட் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். ஸ்கொயர் ரூட் இப்போ ஒன்னோட ஸ்கொயர் ரூட்டு, இப்போ ஒன்னோட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் ஒன் கிடைக்கும்? ஒன்னோட ஒன்னை வந்து மல்டிபிள் பண்ணால் ஒன் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த ரூட்டுக்குள்ளே ரெண்டு நம்பரும் சேமாக இருந்தது அப்படின்னா நம்ம ஒரு நம்பர் எடுத்துக்கணும், ஒன் டைம் எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஸோ ஒன் ஸ்கொயர் ரூட்டோடது வந்து ஒன்று, ஓகேங்களா? ஸோ இப்போ two root square, two root square டூவோட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் வந்து டூ கிடைக்கும்? ஒன் இன்ட்டு டூ, அப்படி இல்லைன்னா டூ இன்ட்டு ஒன், ஓகேங்களா? ஒன் டூ ஜார்னாலும் டூ தான், டூ ஒன் ஜார்னாலும் டூ தான், ரெண்டோட மீனிங்கும் சேம் தான், ஓகேங்களா? இப்போ ரூட்டுக்குள்ளே பாருங்கள், ரெண்டு நம்பரும் வேறு வேறு நம்பர் இருக்குது. ஸோ இங்கே ஒன் இன்ட்டு டூன்னு இருக்குது, இங்கே டூ இன்ட்டு ஒன்னுன்னு இருக்குது. ஸோ சேமாக இல்லை. ஸோ டூ ரூட் ஸ்கொயருக்கு வந்து ரூட் டூ தான் வரும், ஓகேங்களா?
ப்ரைம் நம்பருக்கு வந்து ஸ்கொயர் ரூட் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்கொயரோடது பாருங்கள். த்ரீயோட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் த்ரீ கிடைக்கும்? ஒன் இன்ட்டு த்ரீ இல்லைன்னா த்ரீ இன்ட்டு ஒன். ஓகேங்களா? இப்போ ரூட்குள்ளே பாருங்கள், இருக்க நம்பர் வேறு வேறு நம்பர் தான் இருக்குது. ஒன் இன்ட்டு த்ரீன்னு இருக்குது, இங்கே த்ரீ இன்ட்டு ஒன்னுன்னு இருக்குது. ஸோ சேமாக இல்லை. ஸோ அப்போ த்ரீ ஸ்கொயர் ரூட்டோடது வந்து ரூட் த்ரீ தான் வரும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து த்ரீ ஸ்கொயர் ரூட்டுன்னு சொல்லலாம், ரூட் த்ரீ அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபோர் ரூட் ஸ்கொயரோடது பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபோரோட எந்தெந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் ஃபோர் கிடைக்கும்? ஒன் இன்ட்டு ஃபோரு, இல்லைன்னா ஃபோர் இன்ட்டு ஒன்று, இல்லைன்னா டூ இன்ட்டு டூ. ஓகேங்களா? ஸோ இப்போ ரூட்குள்ளே பாருங்கள், ஒன் இன்ட்டு ஃபோரு, இங்கே வந்து வேறு நம்பர் இருக்குது. ஸோ இங்கே ஃபோர் இன்ட்டு ஒன்று, இங்கேயும் வேறு நம்பராக இருக்குது. ஸோ அப்போ நம்ம இது ரெண்டையும் எடுக்கக்கூடாது. இப்போ இந்த ரூட்குள்ளே பாருங்கள், ரெண்டு நம்பரும் சேமாக இருக்குது, டூ இன்ட்டு டூன்னு. ஸோ அப்போ நம்ம ஒரு டைம் டூ எடுத்தால் போதும். ஓகேங்களா? ஃபோர் ரூட் ஸ்கொயரோடது டூ. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃபைவோடது பார்ப்போம். ஃபைவோட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் ஃபைவ் கிடைக்கும்? ஃபைவ் இன்ட்டு ஒன்று, அப்படி இல்லைன்னா ஒன் இன்ட்டு ஃபைவ். ஓகேங்களா? இப்போ ரூட்குள்ளே பாருங்கள், இருக்க நம்பர் ரெண்டுமே வந்து வேறு வேறு நம்பர் தான் வந்து இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரூட் ஃபைவ்னு எழுதணும். ஓகேங்களா? ஃபைவ் ரூட் ஸ்கொயரோடது ரூட் ஃபைவ். ஓகேங்களா? ப்ரைம் நம்பர்ஸ்க்கு ரூட் ஸ்கொயர் வந்து கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிக்ஸோடது பாருங்கள். சிக்ஸோட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் சிக்ஸு கிடைக்கும்? இப்போ ஒன் இன்ட்டு சிக்ஸு இல்லைன்னா three two are six, two three are six. Okay, இந்த ரூட்குள்ளே பாருங்கள், ஒன் இன்ட்டு சிக்ஸு வேறு நம்பர் தான் இருக்குது. ஸோ அப்போ இதை எடுக்கக்கூடாது. இங்கேயும் வேறு நம்பர் தான், த்ரீ இன்ட்டு டூன்னு இருக்குது, இதையும் எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு டூ இன்ட்டு த்ரீன்னு இருக்குது. ஸோ இதையும் எடுக்கக்கூடாது. ஸோ நம்பர் வந்து சேமாக இருந்ததுனா தான் ரூட்குள்ளே நீங்கள் ஒரு நம்பர் எடுக்கணும். ஸோ இங்கே எதுவுமே சேமாக இல்லை. ஸோ அப்போ சிக்ஸ் ரூட் ஸ்கொயரோடது வந்து ரூட் சிக்ஸ். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டீனோடது பாருங்கள். சிக்ஸ்டீனோட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் சிக்ஸ் கிடைக்கும்? One into sixteen, two into four into four, four into four. இப்போ ரூட்குள்ளே பாருங்கள், ஒன் இன்ட்டு சிக்ஸ், இங்கே வந்து வேறு வேறு இருக்குது. ஸோ எடுக்கக்கூடாது. இங்கேயும் வேறு வேறு இருக்குது, டூ இருக்குது, எயிட் இருக்குது. ஸோ எடுக்கக்கூடாது. ஸோ இந்த ரூட்குள்ளே பாருங்கள், ரெண்டு நம்பரும் சேமாக இருக்குது, ஃபோர் ஃபோருன்னு. ஸோ அப்போ நம்ம ஒரு ஃபோர் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரூட்குள்ளே சேம் நம்பர் இருந்ததுன்னா ஒரு வாட்டி எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஒன் டைம் வந்து ஃபோரை எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ சிக்ஸ்டீன் ரூட் ஸ்கொயரோடது வந்து four. Next thirty six root square பாருங்கள். தேர்ட்டி சிக்ஸ் வந்து எந்தெந்த டேபிளில் வரும்? Nine four are thirty six வந்து வரும்.
One thirty six are thirty six வந்து வரும். Six six are thirty six வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ரூட்குள்ளே பாருங்கள், வேறு வேறு நம்பர் இருக்குது. நைன் இருக்குது, ஃபோர் இருக்குது. ஸோ அப்போ இதை எடுக்கக்கூடாது. இந்த ரூட்டுக்குள்ளே வந்து ஒன் இருக்குது, தேர்ட்டி சிக்ஸ் இருக்குது. ஸோ இதையும் எடுக்கக்கூடாது. ஸோ இங்கே பாருங்கள், ரெண்டு நம்பரும் சேமாக இருக்குது, சிக்ஸு சிக்ஸுன்னு. ஸோ அப்போ நம்ம வந்து ஒன் டைம் வந்து எடுத்துக்கணும். ஸோ தேர்ட்டி சிக்ஸ் ரூட் ஸ்கொயரோடது வந்து சிக்ஸ். ஓகேங்களா? நான் சொல்லிக் கொடுக்குற விதம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.